அதாவது ஒரு தினத்திற்கு முன்பு உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான நீதிபதிகள் ஒரு கேள்வியை முன்வைத்தார்கள். அந்த கேள்வி என்னவென்றால், இருநூறு பேர் கொண்ட பட்டியல் ஒரு மணி நேரத்தில்
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நேர்மையாக நடக்குமா? இதுதான் ஒவ்வொரு இந்திய மக்களின் மனதிலும் இருக்கக்கூடிய கேள்வி. அதற்கு என்ன காரணம்? அதாவது ஒரு தினத்திற்கு முன்பு உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான நீதிபதிகள் ஒரு கேள்வியை முன்வைத்தார்கள். அந்த கேள்வி என்னவென்றால், இருநூறு பேர் கொண்ட பட்டியல் ஒரு மணி நேரத்தில் எப்படி ஆறு பேராக சுருங்கி போனது? இதுதான் கேள்வி. அதாவது modi யினுடைய கைகளில் இருநூறு பேர் தேர்தல் ஆணையராக நியமிப்பதற்கான பட்டியல் இருக்கிறது. ஆனால் திடுப்பென்று ஒரு மணி நேரத்திலேயே அது ஆறு பேராக சுருங்கி போனதன் மர்மம் என்ன என்று மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கிறது. இந்த கேள்விக்கு என்ன காரணம்? அதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் இருக்கு. அதாவது ஒரு தேர்தல் ஆணையர் கொல்கத்தாவுக்கு போன இடத்துல, மேற்கு வங்கத்துக்கு போன இடத்துல திடுப்புன்னு யாருக்கும் சொல்லாம கொள்ளாம ஒரு கடிதத்தை எழுதி விட்டுட்டு அவர் ராஜினாமா செஞ்சுட்டாரு. அன்னைக்கு போனவர் தான் இன்னைக்கு வரைக்கும் அவர் எங்க இருக்கிறாரு என்னங்கிறது யாருக்கும் தெரியாது. சரியா? இப்ப அந்த இடத்திற்கு தேர்தல் ஆணையர் நியமிக்கப்பட வேண்டும். அதற்காக பதினைந்தாம் தேதி ஒரு கூட்டம் கூடுவதாக modi அறிவிக்கிறார். தேர்தல் ஆணையரை தேர்வு செய்வதற்கான கூட்டம் பதினைந்தாம் தேதி கூடுவதாக அறிவிக்கிறார். உடனடியாக பிரசாந்த் பூஷன் என்ன பண்றார் அப்படின்னா, நேரடியாக உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று ஒரு வழக்கு தொடுக்கிறார். அதாவது எப்படி தேர்தல் ஆணையரை நியமிக்க வேண்டும் என்று நீங்கள் ஒரு விஷயத்தை சொன்னீங்களே, ஒரு சட்டம் கொண்டு வந்தீங்க இல்லையா, அதன்படி இல்லாம modi அதை திருத்தம் செய்து அதன் வழியாக தேர்தலை நடத்துவதற்கு, தேர்தல் ஆணையரை நியமிப்பதற்கு ஒரு முயற்சி செய்கிறார். அதனால இதற்கு உடனடியாக தடை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் பூஷன் உச்ச நீதிமன்றத்திற்கு செல்கிறார். பதினாலாம் தேதி செல்கிறார். சென்றதுமே உடனே modi க்கு வந்து நடுக்கம் கொடுக்க ஆரம்பிச்சது. ஐயையோ, ஒருவேளை இந்த வழக்கு நமக்கு எதிராக வந்தால் என்ன செய்வது? திடுப்புன்னு பதினான்காம் தேதியே இரண்டு தேர்தல் ஆணையர்கள் உடனடியாக modi யால் நியமிக்கப்படுகிறார். இதுல எதிர்கட்சி தலைவர்கிட்ட யாரை செலக்ட் பண்ணி தேர்தல் ஆணையராக நியமிக்க போறோம் அப்படிங்கிறத சொன்னாங்களா இல்ல அவருடைய பார்வைக்கு கொண்டு சென்றார்களா அப்படிங்கிறது சரியா தெரியல. அப்போ இது ஒரு ஜனநாயக படுகொலை இல்லையா? சரி, ஒண்ணு. அடுத்ததாக இன்னைக்கு ஒவ்வொரு புட்டீசல் மாதிரி புட்டீசல்ல இருந்து இது ஓ இந்த ஈசல் புறப்படுற மாதிரி ஒவ்வொன்றா இன்னைக்கு வெளியே வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த தேர்தல் ஏன் வந்து இவ்வளவு நாள் நீட்டித்து வைத்திருக்கிறார்கள்? தேர்தலுடைய கால அளவு இப்ப கடந்த காலங்கள்ல பெரும்பாலும் இந்தியாவில் தேர்தல் நடக்கிறது அப்படிங்கிறது இந்த மாதங்கள்ல தான் நடக்கும். ஆனால் நீங்க ஏப்ரல்ல ஆரம்பிச்சீங்க அப்படின்னா மேய்க்குள்ள முடிவடைந்துடும். ஏப்ரல்ல ஆரம்பிக்கக்கூடிய தேர்தல் மேய்க்குள்ள ரிசல்ட் வந்துடும். அதுதான் இயல்பு. ஆனால் இந்த முறை ஜூன் வரைக்கும் போகுது. கடந்த முறையும் ஏழு கட்டமாகத்தான் தேர்தல் நடந்தது. ஆனால் மே மாதத்திற்குள் தேர்தல் நடந்து முடிந்து ரிசல்ட் வந்தது. இந்த முறை ஜூன் வரைக்கும் போகுது. என்ன காரணம்? இதை வந்து தேர்தல் ஆணையத்திட்ட கேட்கிறாங்க, ஏன் நீங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு. அதற்கு அவர்கள் சொல்கிறார்கள், ஏராளமான பண்டிகைகள் வருது, மாநில அளவிலான பண்டிகைகள் ஏராளமாக வர்றதுனாலதான் நாங்க அப்படி பண்ணியிருக்கிறோம்னு சொல்றாங்க. அப்ப அதற்கு ஒரு எதிர்கேள்வி, கடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் இதே காலத்தில் நடத்தப்பட்டது, இதே பண்டிகைகள் வந்ததல்லவா, அப்ப ஏன் நீங்க வந்து இந்த வாட்டி மட்டும் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு சரியான விளக்கம் தேர்தல் ஆணையத்தால் கொடுக்க முடியவில்லை. சரி, இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். கேரளாவில ஒரே கட்டமா தேர்தல் நடக்குது. ஆனால் என்றைக்கு நடக்குது? ஒரு வெள்ளிக்கிழமை நடக்குது. கேரளாவில முஸ்லிம் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். முஸ்லிம் மக்களுடைய வாக்கு வங்கி என்பது அங்கிருக்கக்கூடிய இடதுசாரிகளாகட்டும் அல்லது காங்கிரஸ் ஆகட்டும் அவர்களுடைய வெற்றியில் பெரும் பங்கு வகிக்கக்கூடியது. வெள்ளிக்கிழமைனா முஸ்லிம்களுக்கு முக்கியமான நாள். அவர்கள் தொழுகை நடந்தது, பள்ளிவாசலுக்கு போறது, இப்படி நிறைய அவங்க வந்து பிஸியா இருக்கிற நாள். இப்ப இந்த நாள் பார்த்து கேரளாவில் தேர்தல் நடத்தப்படுவதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இதுக்கும் தேர்தல் ஆணையத்திட்ட பதில் இருக்கானா? இல்லை. ஏன்னா இப்ப கேரளாவிலிருந்து ஒரு வழக்கு சென்றிருக்கிறது, வெள்ளிக்கிழமை தேர்தல் நடத்துவதை வேறு நாளுக்கு மாற்ற முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று சென்று கொண்டிருக்கிறது. சரி, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறது. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா இன்னொரு செய்தி என்ன, மிக முக்கியமான செய்தி. இப்ப இரண்டு தேர்தல் ஆணையர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் இல்லையா? அதுல ஒருவருடைய பெயர் என்ன உங்களுக்கு எல்லாம் தெரியும், சுக்பீர் சிங் சந்து. இந்த சுக்பீர் சிங் சந்து அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாரு? ஞானேஷ்குமார் பத்தி நம்ம உட்பட பல பேர் சொல்லிட்டோம். ஆனா இன்னொரு தேர்தல் ஆணையரை பத்தி பெருசா ஊடகங்கள் பேசல. அவர் யார் அப்படின்னு நீங்க பார்க்கணும். அதாவது உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், பல மாதங்களுக்கு முன்பு சிஏஜி அறிக்கை ஒன்று வெளிவந்தது. அது என்ன? modi அரசாங்க திட்டங்களின் மூலமாக பல லட்சம் கோடி ரூபாய் ஊழலை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் அந்த சிஏஜி அறிக்கை. அதாவது தேசிய நெடுஞ்சாலை திட்டங்கள்ல இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு பதினெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யறாங்க. ஆனா modi ஆட்சியாளர்கள் என்ன செய்யறாங்க? ஒரு கிலோமீட்டருக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அப்படின்னு செலவு காட்டுறாங்க. பதினெட்டு கோடி ரூபாய்ங்கிறதுக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மீதியெல்லாம் ஆட்டை போட்டிருக்கிறாங்க. இந்த அறிக்கை வெளிவந்தது. இந்த அறிக்கை வெளிவந்து இந்தியாவுல மிகப்பெரிய விவாதமாச்சு.
நீங்க பாத்தீங்கன்னா இப்போது தேர்தல் ஆணையர்களில் ஒருவராக நான் சொன்னேன் அல்லவா நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர் சுக்பீர் சிங் சத்து. இவர் யாரு பாத்தீங்கன்னா அப்படின்னா இந்த இந்த ஊழல், இந்த சிஏஜி மீது ஒரு மிக சிஏஜி அறி அறிக்கை ஒன்று இருக்கிறது அல்லவா, இந்த அறிக்கையில அன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய ஊழல், அப்போது தேசிய நெடுஞ்சாலை துறையினுடைய தலைமை பொறுப்பில் இருந்தவர்தான் இந்த நபர். அதாவது இவ்வளவு பெரிய ஊழல், இதுல சுங்கச்சாவடி ஊழல் ஒன்று நூத்தி ஐம்பது கோடி ரூபாய், இந்த கட்டணம் வசூலிக்கிறதன் வழியாக நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக வேறு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இந்த குற்றச்சாட்டெல்லாம் சொல்லப்படும் போது அந்த துறையினுடைய தலைமை பொறுப்பில் இருந்தவர் தான் இந்த தேர்தல் ஆணையர். அவர் வந்து இப்போது நியமிக்கப்பட்டிருக்கிறார். தேர்தல் ஒழுங்கா நல்லா நடக்கும் இல்லையா? உங்களுக்கு எல்லாம் நல்லா சந்தோஷமா இருக்கும், தேர்தல் ரொம்ப நல்லா நடக்கும் இல்லையா? இதுதான் பிரச்சனை. இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். அதாவது இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சு இப்போ தமிழ்நாட்டுல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடக்குது. ரிசல்ட்டுக்கு நம்ம ஜூன் நாலு வரைக்கும் நம்ம காத்துட்டு இருக்கணும். ஏறத்தாழ நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேல் காத்துட்டு இருக்கணும். நம்ம காத்துட்டு இருக்கிறது கூட பிரச்சனை இல்லை, நமக்கு எப்படியாவது modi ஆட்சி அகன்று போனால் போதும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் என்ன தெரியுமா, நாற்பத்தைந்து நாட்கள் இவிஎம்ஐ பத்திரமாக பாதுகாப்பது எப்படி? ஏன்னா இப்ப சமீபத்துல கூட ஒரு தனியார் தொலைக்காட்சியில இந்த இவிஎம் தொடர்பான நிபுணர் ஒருத்தர் சொல்றாரு, இவிஎம்ல மோசடி பண்ணலாங்க, அது நீங்க வந்து இந்த மாதிரியான இவிஎம்ஐ பாதுகாக்கக்கூடிய அறையில கொண்டு வச்சாலும் அங்க இருந்தும் பண்ணலாம் அப்படின்லாம் ஒரு குண்டு போடுறாரு. நமக்கு பதை பதைப்பா இருக்கு. அப்ப ஏன் இந்த நாற்பத்தைந்து நாட்கள் அப்படிங்கிற கேள்வி கேட்க அதற்கும் பெருசா பதில் இல்லை. கூடுதலாக நான் ஒரு செய்தியை சொல்றேன். அதாவது modi யினுடைய ஸ்டாட்டிக்ஸ், modi ஆர் எஸ் எஸ் ஸ்டாட்டிக்ஸ், அதாவது இவர்கள் வெற்றி பெறவே மாட்டார்கள் என்கிற மாநிலங்கள்ல ஒரே கட்டமாக தேர்தல், இவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள் என்கிற மாநிலங்கள்லையும் ஒரே கட்டமாக தேர்தல். ஆனால் இவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு குறைவு அல்லது இந்த மாநிலங்களில் வெற்றி பெற்றால்தான் மத்தியில் ஆட்சி அமைக்க முடியும் என்கிற மாநிலங்களில் பல கட்டமாக தேர்தல். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். தமிழ்நாட்டுல ஒரே கட்டமாக தேர்தல், புதுச்சேரியில ஒரே கட்டமாக தேர்தல், ஆந்திரா தெலுங்கானா ஒரே கட்டமாக தேர்தல், நீங்க கேரளா ஒரே கட்டமாக தேர்தல், தமிழ்நாடு கேரளா ஆந்திரா தெலுங்கானா புதுச்சேரி எல்லா இடம் ஒரே கட்டமாக தேர்தல். ஆனால் கர்நாடகாவில் இரண்டு கட்டமாக தேர்தல். ஏன்? ஏன்னா தென்னிந்தியாவிலேயே கர்நாடகாவில மட்டும்தான் பாஜகவுக்கு கொஞ்சம் செல்வாக்கு இருக்கக்கூடிய பகுதி. அப்ப பதினாலு பதினாலு தொகுதியா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. அப்ப பதினாலு தொகுதியில modi க்கு பிரச்சாரம் பண்றதுக்கு நல்ல வசதி இருக்கு, நேரம் இருக்கு, காலம் இருக்கு. இதுக்கு தகுந்தவாறு மாத்தி இருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகம் இன்றைக்கு வலுவாக இருக்கிறது. ஒண்ணும் இல்லைங்க, இப்ப ஜம்மு காஷ்மீர்ல உங்க நீங்க உங்களுக்கு எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், நம்ம amithshaவும் modi யும் சேர்ந்து இப்போ பிரிச்சுட்டாங்க இல்லையா? இனி அங்க எந்த பிரச்சனையும் இல்லை, அங்க நாங்க இதெல்லாம் பண்ணிட்டோம், இனி அங்க வந்து பாலாறும் தேனாரும் ஓடுன்னு சொல்றாங்க. ஆனால் ஜம்மு காஷ்மீரில் மொத்தம் இருக்கக்கூடியது ஐந்து தொகுதிகள். ஆனால் ஐந்து கட்டமாக அங்கே தேர்தல் நடத்துகிறார்கள்.
ஒன்று நம்முடைய கேள்வி, அங்கு இன்னமும் பதட்டமான சூழல் தான் இருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. இவர்களால எந்த முன்னேற்றமும் அந்த மாநிலத்தில் கொண்டு வர முடியல. ஒரு மாநிலத்துல இந்தியாவுக்கே இவங்களால எந்த அந்த முன்னேற்றமும் கொண்டு வர முடியல, அது வேற. பின்ன இப்படி ஜம்மு காஷ்மீர்ல கொண்டு வருவாங்க. இந்தியாவுல ஜம்மு காஷ்மீர் இருந்து கன்னியாகுமரி வரையிலும் எந்த மாநிலத்திலும் இவர்களால் எந்த முன்னேற்றமும் ஏற்பட்டவில்லை என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஐந்து தொகுதிகள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் ஐந்து கட்டமாக தேர்தல் நடத்துகிறார்கள். இப்ப இது எல்லாமே ஏன்னா அந்த இடங்கள்ல இவங்களுக்கு எப்படி அது வெற்றி பெற்றாக வேண்டும். அப்ப அதற்காக மிகப்பெரிய திட்டங்கள் இவர்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் நாம் கேட்கிறோம், இந்த தேர்தல் நேர்மையாக நடக்குமா? ஒரு நேர்மையான ஒரு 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 அறிவிப்பு ஜூன் நான்காம் தேதி வெளிவருமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.